வணக்கம் நண்பர்களே. திரு கார்த்தி சௌந்தர் அவர்கள் எழுதிய என்னை தின்றாய், அத்தியாயம் இருபத்தி ஏழு. இனியாவும் கௌதமும் சேர்ந்து வர லீலாவும் சுதாவும் கௌதம் வீட்டின் டைனிங் டேபிளில் அமர்ந்து கதை பேசிக் கொண்டிருந்தனர். இருவரும் மலர்ந்த முகத்தோடு உள்ளே நுழையும் போதே பெற்றவர்கள் மனது குளிர்ந்து போனது. இருவர் முகத்திலும் இருந்த கலையும் சந்தோஷமும் ஜோடி பொருத்தமும் உண்மையில் அவர்களே தேடியிருந்தால் கூட இப்படி ஒரு வரன் கிடைப்பது சந்தேகம்தான் என்று தோன்றியது. சுதா இனியாவை கண்ட சந்தோஷத்தில் அவளோடு பழையபடி கதை பேச ஆரம்பிக்க, ஆண்டி இது எனக்கு வாங்கிட்டு வந்தாங்க என்று சுதாவிடம் நீட்டினாள் அவர்களுக்கு காண்பிப்பதற்காக. நீயே போட்டு விடப்பா என்றார் லீலா. இங்க வா என்று தன் அருகே அழைத்தவன் அவளுக்கு அந்த சங்கிலியை அணிவித்து விட்டான். நல்லா இருக்காமா என்று அவளை தோழமையோடு அணைத்தபடி தன் அன்னையிடம் கேட்டான். ஏன் கண்ணே பற்றுண்டா என்று இருவருக்கும் சேர்த்து திருஷ்டி கழித்தார். ஆக இப்படித்தான் கௌதமும் இனியாவும் வீட்டினர் சம்மதத்தோடு காதலித்தனர். கௌதம் கேட்டுக்கொண்டபடி இருவருக்கும் ஒரு நல்ல நாள் பார்த்து நிச்சயம் மட்டும் செய்துவிட்டு திருமணத்தை தள்ளி போட்டனர். அதன்பின் அவன் பெங்களூரிலும் அவள் சென்னையிலும் என்று சில மாதங்கள் வேலை பார்த்தனர். கௌதம் அடுத்த வேலைக்கு மாறியிருந்த போது புது வேலையை சென்னையில் தேடிக்கொண்டான். காதல் என்ற ஒரு வார்த்தைக்கு அவர்களின் உறவு எத்தனை எத்தனையோ அர்த்தம் கொடுத்து பலப்பட்டிருந்தது. செல்ல சீண்டல்கள், சின்ன சண்டைகள் என்று அவர்கள் இருவரும் இரண்டு வருடத்தில் அநேகத்தை பார்த்திருந்தனர். ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர் இல்லை என்பது போலத்தான் அவர்கள் காதல் இருக்கும். அதிகமாய் தன் துணையையும் துணையின் காதலையும் உணர வைத்தது அந்த சமயங்களில் வந்த சினிமா பாடல்கள் தான் என்றால் அது மிகையாகாது. அவர்கள் அதிக நேரம் பேசிக்கொள்வதே பாடல்கள் மூலமாகத்தான் இருக்கும். நாட்கள் அதன் போக்கில் ஓட கௌதம் தங்களுக்கென்று சென்னையில் ஒரு வீடு வாங்கியிருந்தான். ஹவுசிங் லோன் தான் என்றாலும் அவர்களால் முடியும் என்று தோன்ற இனியாவும் கௌதமும் முடிவு பண்ணி வீட்டில் சொல்லி அவர்களுக்கென்று வீடு வாங்கி கொண்டனர். கௌதம் வீடு வாங்கிய போது அவனுக்கு இருபத்தி ஏழு வயதாகி இருந்தது. இனியாவும் தனது இருபத்தி ஐந்தாவது வயதில் இருக்க வீட்டில் பெரியவர்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னதும் இருவரும் சம்மதித்தனர். தீபக்கிற்கும் கூட இருபத்தி ஒன்பது வயதாகிவிட்டதால் வரன்கள் வந்து கொண்டிருந்தது. இனியாவிற்கு முடிக்காமல் அவன் திருமணம் முடிக்க மனதாயில்லை. அதோடு கூட அவனும் அப்போதுதான் எம்டி முடித்து தனது சொந்த ஊரிலேயே பிராக்டிஸ் ஆரம்பித்திருந்தான். இனியா கௌதம் திருமணம் பெற்றோர் சம்மதத்துடன் ஒரு நல்ல நாளில் நடக்க தீபக்கிற்கு கூட அடுத்த ஆறு மாதத்தில் திருமணம் முடிந்திருந்தது.
ஆக இப்படித்தான் உருகி உருகி காதலித்து திருமணம் செய்து கொண்ட இருவரும் அதற்கு சாட்சியாய் சித்துவையும் ஹாசினியையும் பெற்றுக் கொண்டனர். அவர்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள், சண்டைகள் எல்லாமே இருக்கும். இனியா அவனிடம் கடி வாங்கினால் கௌதம் அவளிடம் மிதி வாங்குவான். என்றாலும் அது வெகு நேரம் நீடித்திருக்காது. அவர்கள் சண்டையை எல்லாம் பெரிதாக எடுத்து பஞ்சாயத்து செய்ய போனால் கடைசியில் நாம் தான் முட்டாளாக மாறுவோம் என்ற அளவிற்கு அவர்கள் வாழ்வு இருந்தது. இத்தனை அன்பும் காதலும் கொண்ட இனியாவிற்கு தான் இதயம் படபடத்தது முடியாமல் போக இப்போது இரத்த பரிசோதனைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இனியா ஹாசினியுடன் அவளது ஆன்லைன் வகுப்பில் இருக்க கௌதம் தீபக்கோடு பேசிவிட்டு தனது வேலையில் மூழ்கி போனான். ஹாசினியின் வகுப்பு முடியும் போது வீட்டின் அழைப்பு மணி அடிக்க சாப்பிட்ட பின் எடுக்க வேண்டிய பரிசோதனைகளுக்கு ரத்தம் எடுக்க லேபில் இருந்து ஆள் வந்திருந்தார். ஸ்வீட்டா என்று இனியாவை அழைத்தவன் அவளுக்கு பிளட் டெஸ்ட் எடுக்க உதவ சித்துவும் ஹாசினியும் ஏதோ அதிசயம் போல அன்னை அருகிலேயே நின்று பார்த்தனர். அவர் ரத்தம் எடுத்து முடித்ததும், வலிக்குதா அம்மா என்று ஹாசினி பாவமாய் அன்னை மேல் சாய்ந்தபடி கேட்க, இல்லடா சரியா போயிடும் என்று இனியா அவளை அணைத்து கொண்டாள். பா, அம்மாக்கு ஏன் அங்கிள் இந்த ஊசி போட்டாங்க? அம்மா என்ன தப்பு பண்ணாங்க என்றான் சித்தார்த். அவன் சொன்னதை கேட்டு ரத்தம் எடுக்க வந்திருந்தவரும் கௌதமும் சிரிக்க, இனியாவோ, நான் வேலை பார்க்கலன்னா அம்மாவுக்கு பனிஷ்மெண்ட், நீ ஹோம்ஒர்க் பண்ணலனா உனக்கும் அதேதான் என்று இனியா ஊசியை கண்காட்ட, அப்படியாப்பா என்று தந்தையின் காலை பிடித்து கொண்டாள் ஹாசினி. ரத்தம் எடுக்க வந்தவருக்கு தொகையை செலுத்தியவன் ரிப்போர்ட் எப்போது வரும் என்று தெரிந்து கொண்டு மகளை தூக்க, சித்து வா, உனக்கு கிளாஸ் இருக்குல்ல என்றதும் சேட்டை செய்யாமல் அன்னையோடு போய்விட்டான். ஹாசினி தன் தந்தை வீட்டில் இருந்ததால் ஆனந்தியின் சொல் பேச்சிற்கெல்லாம் ஒழுங்காக கீழ்ப்படிய மதியம் நால்வரும் சாப்பிட்டு முடித்ததும் சத்தம் போடாமல் தூங்கிவிட்டாள். ஆனந்தியே இனியாவிடம் சொல்லி சிரித்திருந்தார். இந்த பொண்ணு தம்பி இல்லைன்னா நம்மளை என்ன பாடுபடுத்தும் இனியா, இப்ப பாரேன் இன்னைக்கு சத்தமே இல்லாம எல்லா வேலையும் நடந்திருக்கு என்று சிரிக்க கௌதம் மறுபடி தனது கணினியில் அமர்ந்திருந்தான். ஆனந்தி தனது மதிய உணவிற்கு வீட்டிற்கு சென்றிருக்க இனியா சென்று அறைக்குள் படுத்து விட்டாள். சற்று நேரம் கழித்து தனது அறையில் இருந்து வெளியே வந்தவன் இனியாவை தேட சித்து அருகே படுக்கையில் படுத்தபடி அலைபேசியை நோண்டிக் கொண்டிருந்தாள். என்னடி படுத்துட்ட, வேலை பார்க்கலையா என்று வந்து மகன் அருகே அமர ஹாசினி தொட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்தாள். டயர்டா இருக்குங்க, தூங்க போறேன் என்றாள். ஏதாச்சும் செய்யுதா மறுபடி என்று அவளை உற்று நோக்க, ஒன்னும் இல்லப்பா, வேலை செய்ய மூடில்ல, கொஞ்ச நேரம் தூங்கணும், ஹாஸ்பிட்டல் போயிட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம். அப்ப இன்னைக்கு லீவ் போட்டிருக்கலாம்ல?
எப்படியும் ஆன்லைன் கிளாஸ் இருக்குல்ல, லீவுனா மட்டும் என்ன வித்தியாசம், லேப்டாப் முன்னாடி தான் உட்காரணும். சரி தூங்கு, ரிப்போர்ட் மூணு மணிக்கு வந்துருமா, ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணிக்க சொன்னான் அந்த பையன். ம் என்று இன்னும் அலைபேசியை நோண்டி கொண்டிருக்க, தூங்குடி என்று அலைபேசியை அவளிடமிருந்து பிடுங்கி தூரத்தில் வைத்தவன் சித்துவோடு மெத்தையில் அமர்ந்தபடி லீகோஸ் வைத்து வீடு கட்டி விளையாடி கொண்டிருந்தான். இனியாவோ தூக்கம் வராமல் அவனை சுரண்ட, ம் போன் கொடுங்க, தூக்கம் வரல என்றாள். கண்ணை மூடு, தூக்கம் வரும் என்றபடி சித்துவிற்கு அடுத்த கோட்டையை கட்டி காண்பித்துக் கொண்டிருக்க, போன் பார்த்துட்டே தூங்கிருவேன் ப்ளீஸ் பா என்றதும் அவளை முறைக்க அவளும் பதிலுக்கு முறைத்தாள். தூக்கம் வரலையா என்று கேட்க, ம் நான் மொபைல் பார்க்குறேன், வீடியோஸ் பார்த்துட்டே தூங்கிடுவேன், நீ எந்திரிச்சு வேலை பாரு, தூக்கம் வந்ததும் அப்புறம் வந்து படு என்று சொல்ல, இம்ச என்று அவனை அடித்துவிட்டு மறுபுறம் திரும்பி படித்துக்கொள்ள உண்மையில் தூங்கி போனாள். மாலை நான்கு மணி போல இனியா எழுந்திருக்கும் போது சித்து அதிசயமாக அவள் அருகில் தூங்கிக் கொண்டிருந்தான். ஆனால் தொட்டிலில் ஹாசினி இல்லை. வெளியே வர ஹாசினி ஆனந்தி அக்காவோடு விளையாடி கொண்டிருக்க கௌதம் இன்னொரு அறையில் அமர்ந்து தீவிரமாக வேலை பார்த்து கொண்டிருந்தான். கடம உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையா என்று கதவில் சாய்ந்தபடி கேட்க, ராத்திரி பத்து மணிக்கு சிஸ்டம் முன்னாடி உட்கார்ந்திருக்கும் போது திரும்ப இந்த டைலாக் தேவைப்படும், மறந்துடாத என்று சிரித்தான். இன்னைக்கு நான் ரெஸ்ட் மோடு என்று சிலுப்பிக் கொள்ள, ஆப்போம் என்று நெட்டி முறித்தவன், டீ குட இனியா என்றான். அந்த அக்கா போட்டு வச்சிருப்பாங்களே, கேட்டாங்க, நான் தான் அப்புறம் குடிச்சுக்கிறேன்னு சொன்னேன் என்று சொல்ல தேநீர் எடுத்து வந்து அவனோடு குடித்து முடித்தவள் ரிப்போர்ட் வந்ததா என்று அவனிடம் விசாரிக்க ஏற்கனவே அவன் தரவிறக்கம் செய்த ரிப்போர்ட்டை அவளுக்கும் தீபக்கிற்கும் அனுப்பியிருந்தான். உன் மெயிலுக்கு அனுப்பியிருக்கேன் பாரு, ஆறு மணிக்கு மகாதேவன் டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட், ரெடியாகு என்றான். ம் போலாம் என்று முடித்துக்கொண்டு தனது மடிக்கணினியில் அமர்ந்தவள் அவன் வந்து உழுக்கும் வரை அனல் பறக்க வேலை பார்த்து கொண்டிருந்தாள். போலாம் இனியா என்று அவளை இழுத்து கொண்டு ஒரு வழியாக பிள்ளைகளை ஆனந்தி அம்மாவிடம் ஒப்படைத்துவிட்டு கிளம்பிவிட்டனர். அங்கே மருத்துவமனையில் அவர்கள் காத்திருக்கும் போதே தீபக் கௌதமின் எண்ணிற்கு அழைத்திருந்தான். சொல்லுங்க மச்சான் என்று அவளை பார்த்தபடி அழைப்பை எடுக்க, எங்க இருக்கீங்க? இனியா இருக்கிறாளா? ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம், வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சொல்லுங்க.
ரிப்போர்ட்டை பார்த்தேன், இனியா இப்போ எவ்வளவு வெயிட் போட்டிருக்கா என்றுதான் முதல் கேள்வியே. தெரியல, இப்போதைக்கு செக் பண்ணலையே என்ற யோசனையோடு சொல்ல, சரி வீட்டுக்கு வந்துட்டு பேசுங்க, டாக்டர் என்ன சொல்றாருன்னு கேட்டுட்டு போன் பண்ணுங்க ரெண்டு பேரும் என்று வைத்து விட்டான். என்னவா என்று கேட்டவளுக்கு வீட்டுக்கு வந்துட்டு பேச சொன்னாங்க என்று முடித்து விட்டான். அங்கே மருத்துவமனையில் அவளது பிபி மற்றும் பல்ஸ் ரேட் பார்க்கும்போது சற்றே வித்தியாசமாக இருக்க அந்த செவிலியர் அவளை ஒரு பார்வை பார்த்தார். பிபி அதிகமாக இருக்கிறதோ என்று எண்ணி கௌதம் அவர் எழுதி கொடுத்த சீட்டினை பார்க்க அதில் பிபி நூத்தி நாற்பத்தி ஒன்பது என்றும் பல்ஸ் ரேட் ஐம்பத்தி எட்டு என்றும் இருந்தது. ஏதாகிலும் மருந்து எடுத்துக்கொள்கிறாரா என்று கேட்டு இல்லை என்ற பதிலை பெற்றுக்கொண்ட செவிலியர் அடுத்ததாக அவர்களை உள்ளே போகச் சொன்னார். மருத்துவரை காண உள்ளே செல்ல தனக்கு முந்தைய நாள் நடந்ததையும் அதன் பிறகு வீட்டின் அருகே இருந்த கிளினிக் சென்றதையும் விவரிக்க, நேத்து பல்ஸ் ரேட் வேற மாதிரி இருக்கு, இன்னைக்கு வேற மாதிரி இருக்கு, உங்க வயசு என்ன இப்போ என்றார். முப்பத்தி நாலு டாக்டர். ஐடில ஒர்க் பண்றீங்களா என்றுதான் அடுத்த கேள்வி. ஆமா டாக்டர், ரெண்டு பேருமே ஐடி தான் என்று கௌதம் சொல்ல, ஆச்சரியமா இருக்கு, நீங்க ஐடில இருந்துட்டு இவ்வளோ ஃபிட்டா இருக்கிறீங்க, பரவாயில்லையே, ஆனா உங்க மனைவிக்கும் சொல்லி கொடுக்கலாமே என்றார் டாக்டர். கௌதம் இனியாவை முறைத்து பார்க்க இனியா தன் பார்வையை டாக்டர் புறம் திருப்பினாள். உங்களுக்கு இந்த லாக்டவுன் முன்னாடி எவ்வளவு வெயிட் இருந்துச்சு, அதே வெயிட் தான் இப்பவும் இருக்கிறீங்களா என்று இவரும் உடல் எடை குறித்தே கேட்க கௌதம் அவரை கவனித்தான். இல்ல டாக்டர், நான் வெயிட் செக் பண்ணல, ஆனா ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் டைட்டா தான் இருக்கு, நான் வெயிட் கூடியிருக்கேன் தான், எவ்வளோன்னு தெரியல என்றதும் அவளை வெளியே அனுப்பி செவிலியர் அருகே இருந்த வெயிட் மிஷினில் உடல் எடை பார்க்க சொல்ல பார்த்துவிட்டு அதிர்ச்சியில் வந்து அமர்ந்திருந்தாள். ம், பார்த்துட்டீங்களா? எவ்வளோ வெயிட்? பத்து கிலோ கூடியிருக்கேன் டாக்டர். உங்க உடம்புல என்ன பிரச்சனைன்னு எனக்கு இன்னும் தெரியல, ஆனா உங்க ரிப்போர்ட்ஸ் அத்தனை மோசமா இருக்கு. வெறும் முப்பத்தஞ்சு வயசு கூட தாண்டாத ஒரு பொண்ணுக்கு அறுபது வயசு பாட்டியோட அளவுக்கு ரிசல்ட்ஸ் இருக்கு. உண்மையிலேயே ஹார்ட்ல பிரச்சனை இருக்குதான்னு பார்க்கணும். ஒரு இசிஜி எடுத்துடலாமா என்று அவர் சொன்னதில் கௌதம் முகம் மொத்தமாக மாறியிருந்தது. ஏதாச்சும் பெரிய பிரச்சனையா டாக்டர் என்று கௌதம் கேட்க, இப்போதைக்கு அவங்க ஹார்ட் பீட் ரேட் சரியா இல்ல, நேத்து படபடப்பா இருக்குதுன்னு சொல்றாங்க, ஆனா இன்னைக்கு பல்ஸ் ரேட் ரொம்ப கம்மியா இருக்கு, அவங்க இதய துடிப்பு சீராவே இல்ல, திடீர்னு வேகமா துடிக்குது, திடீர்னு மெதுவா துடிக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம இதயம் கூட ஒரு மெஷின் மாதிரி தான், வாழ்க்கை முழுக்க நிக்காம ஓடிட்டு இருக்க ஒரு மிஷின். அது சீரா ஒழுங்கா ஓடினாதான் அதிக மைலேஜ் கொடுக்கும். திடீர்னு வேகமா துடிச்சு திடீர்னு மெதுவா துடிக்கிறது எல்லாம் நல்லது கிடையாது.
இப்போதைக்கு பிபிக்கும் கொலஸ்ட்ராலுக்கும் மாத்திரை எழுதி தரேன். இதை ஒரு மாசம் கண்டிப்பா சாப்பிடணும். ஹார்ட் பீட் ரேட் அவங்களுக்கு ஒழுங்கா வரணும். அதுவரை இந்த மாத்திரை எல்லாம் கண்டிப்பா எடுக்கணும். அதுக்கு முன்னாடி இப்பவே இசிஜி எடுத்துட்டு வர முடியுமா? இசிஜி பார்த்துட்டா சில விஷயங்களை ரூல் அவுட் பண்ணிடலாம் என்று அவர் துரிதப்படுத்த, சரி டாக்டர் என்று அவர் எழுதி கொடுத்ததை வாங்கி கொண்டவன் இனியாவை அழைத்து கொண்டு பக்கத்தில் இருந்த லேபில் இசிஜி எடுத்தான். கூட்டம் இல்லாமல் இருந்ததால் அரை மணி நேரத்திற்குள் திரும்ப வர அவர்கள் வாங்கி வந்த ரிப்போர்ட்டை பார்த்தவர் யோசனையோடு அவர்களை பார்த்தார். இசிஜி நார்மலா இல்ல. இப்போதைக்கு இரத்த அழுத்தம் சீரா இருக்கிறதுக்கு இந்த மாத்திரை போதும். நாளைக்கு எக்கோ எடுத்துட்டு வாங்க. ஹார்ட்ல தான் பிரச்சனையா இல்ல வேற எதுவும் பிரச்சனையான்னு பார்க்கணும். உங்க வீட்டுல யாருக்காச்சும் ஹார்ட் ப்ராப்ளம் இருந்திருக்கா என்று கேட்டார். இல்ல டாக்டர் என்று சொல்ல, இதுக்கு முன்னாடி நெஞ்சு வலி மாதிரி எதுவும் வந்திருக்கா? இல்ல, நேத்து எதுவும் வாமிட் எடுக்கலையே என்று திரும்பவும் கேட்க, இல்ல என்று சொன்னவர்கள் இருவரும் அரண்டு போயிருந்தார்கள்.